ஓம் நம ஓம் நம என் அன்பு குழந்தையை இத்தனை நாள் நீ கண்ட கனவெல்லாம் நிஜமாக போகிறது உன் நிலை இன்னும் சிறப்பாக போகிறது இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது இதை முழுமையாக கேள் நிச்சயம் சந்தோஷிப்பாய் இப்போது நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் உன் வழிகள் எனக்கு புரிகிறது நிம்மதி சந்தோஷம் என்பவை எல்லாம் வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதை தவிர உன் மனதில் இல்லையே வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் யார் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உனை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்து விட்டதை போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய் என்னை புரிந்து கொண்டு தேற்றுவோர் யாருமில்லை என மனதில் தவிக்கிறாய் என் பிள்ளையே உன்னை தேற்றுவதற்கும் உனக்கான உதவிகள் செய்வதற்கும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் எதிலும் அவசரமோ பதற்றமோ கொல்லாதே அது பாழ்பட்டுவிடும் நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்க செய்யும் என்னை நம்பி சரணடைந்து விட்டால் அவர்களை நான் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் சிவனை அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது இதுவரையில் இல்லை நீ என்ற என்னை சிவனே என்று அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அன்று முதலே நீ நினைக்கும் காரியங்களையெல்லாம் நிறைவேற்ற ஆயத்தமாகிவிட்டேன் இத்தனை நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை வேறு இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கையே வேறு நீ கற்பனையில் வாழ்ந்து ரசித்த அந்த வாழ்க்கையை நிஜமாய் வாழப் போகிறாய் இவையெல்லாம் நம் வாழ்வில் நடக்குமா என்று ஒரு கட்டத்தில் சலித்து கொண்டாயல்லவா அவையெல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது எல்லாம் முடிந்துவிட்டது இனி நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நினைத்தாயல்லவா அந்த முடிவில் ஒரு ஆரம்பம் இருக்கிறது இனி எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்க போகிறது நம்பிக்கையோடு இரு சர்வ நிச்சயமாய் நல்லதுதான் நடக்கும் ஓம் சிவாய நம ஓம் நம